அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20 2024 தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆரம்பம் தடுமாற்றமும் பிறகு அதிரடியும் காட்டும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஆரம்பம் தடுமாற்றமும் பிறகு அதிரடியும் காட்டும் நேரம். அது தலைப்பிலேருந்தே புரிஞ்சிக்கலாம். இந்த ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்கும், அதுக்கப்புறம் தெரிக்க விடுவீங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் செயல்பாடுகளில் பெரிய அளவுக்கு நீங்கள் நினச்சதை விட பெரிய அளவுக்கு வெற்றியும் உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும். ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் ஏன் அந்த தடுமாற்றம், அந்த ஒரு சிக்கல் வருதுங்கிறது அப்படின்னா, உங்களுக்கு பாதகாதிபதியான 7, 10 கூடிய அந்த புதன் 5ஆம் இடத்துல உங்கள் புத்தியில் இருக்கிறது. அது கொஞ்சம் சிரமம். ஏன்னா பாதகமான ஒரு தாட்டு திங்கிங்லாம் வரும். மற்றவங்க சூழல், வேலை, தொழில் ரீதியாலாம் சில சிக்கல் பிரச்சனை வர்ற மாதிரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 31/5/2024 வரைக்கும் தாங்க இருக்கார். அப்போ நீங்கள் ஒரு 10-11 நாள் உங்கள் மற்றவங்க சூழலை கெடுத்துக்காதபடி, தொழில் வேலை ரீதியாக பிரச்சனை வராதபடி தள்ளி போட்டிங்கன்னா போதும். ஒரு 10-11 நாள். 31/5லேருந்து அவர் 6ஆம் இடம் போயிடுவார். இப்போ பாதகாதிபதி 6ல் மறையிறது நல்லது தான். பெரிய பாதகங்கள் மற்றவங்க சூழல் வழியாக, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக பெருசாக உங்களுக்கு பாதிப்பு வராது, சூப்பராக இருக்கும். அண்டு அது இந்த புதன் மட்டுமே அப்படி ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கல, உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை, திருப்தியை, சந்தோஷத்தை, நிம்மதியை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் அவரும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறது. கொஞ்சம் ராகுவோடு இணைந்திருப்பது கொஞ்சம் சுமார் தான். உங்களுக்கு அந்தஸ்து, மரியாதை, இதில் இடர்பாடுகள், பிரச்சனைகள் வர மாதிரி. ஏன்னா ராகு பார்த்தீங்கன்னா சனியை போன்று வேலை பார்ப்பார் அப்படின்பா பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இப்போ சனி செவ்வாய் சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்குற மாதிரி பண்ணால் அது தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை குறைவு ஏற்படுற மாதிரி, தொழில் வேலை ரீதியாக பிரச்சனைகள் வர்ற மாதிரி ஆரம்பத்தில் இருக்கும். அவரும் பார்த்தீங்கன்னா 2/6/2024 அன்று அவர் ஆட்சி வீட்டுக்கு போயிடுவார். 5ஆம் இடத்ததிபதி 5லேயே இருக்கிறப்ப அப்படி ஒரு அதிர்ஷ்டம், நீங்கள் நினச்சது சூப்பராக நடக்கும். அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு சந்தோஷத்தில் நீங்கள் கூத்தாடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தடுமாற்றம்ங்கிறது இந்த செவ்வாயும் புதனும் இந்த ஆரம்பத்தில் கொடுக்குறார். ஒரு 2/6 வரைக்கும் அந்த தடுமாற்றம் இருக்கும். 31/5 வரைக்கும் புதனும், 2/6 வரைக்கும் அந்த செவ்வாயும் லைட்டாக ஒரு தடுமாற்றத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த செவ்வாய் ராகுவோடு இணைந்திருப்பது தான் பிரச்சனை. தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை குறைவு ஏற்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அண்டு உங்களுக்கு 2, 3 கூடிய இந்த சனி பகவான் 3ல் ஆட்சியாக இருப்பது சூப்பர். அதிரடி காட்டக்கூடிய நேரம். அதிரடியாக நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க, கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கோள்கள். பாதகாதிபதி 6ல் மறைகிறார், நல்லது. 6ஆம் இடத்ததிபதி 6லேயே இருக்கார். 6 11 கூடையவன். 7 10, that is 6 7 10 11. அதற்கு அந்த 4 பாவகங்களுக்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் அண்டு புதன் இருவருமே இணைந்து 6ல் போய் மறையிறது. 2 பேருமே உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான ஆள் உங்கள் கேரக்டருக்கு. புதன் அப்படி டோட்டலாக பாதகத்தை மற்றவங்க சூழல் வழியாக தொழில் வேலை ரீதியாக கொடுப்பார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் வழி, ஏன்னா நீங்கள் தேவகுருன்னா ஒரு அசுரகுரு, லாபமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்காது, போராடி தான் கிடைக்கும். பெரிய அளவுக்கு லாபத்தை திருப்தியை நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் எப்போ பார்க்கலாம் அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்களை. அதை தான் நான் தனுசு லக்னம் அந்த தனுசு ராசிக்கு பல வீடியோஸ் போட்டிருக்கப்ப அதில் நான் மெயினாக மைய கருவாக வலியுறுத்துறது ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள, லைஃப் பார்ட்னரை, கணவன்னா மனைவியை, மனைவின்னா கணவனை, ரொம்ப க்ளோஸாக உள்ள நட்புக்கள், இவங்களுக்கு இந்த உரிய மரியாதை கொடுங்க. இவங்களை அப்படி ஒரு மட்டமாக கேவலமாக கீழே நினச்சிக்கிட்டு ஒரு சாதாரண மட்டமாக கேவலமான மற்றவங்களை அப்படி உயர்த்தி அப்படியே ஒரு நல்ல பேர் எடுக்க விரும்புவீங்க. பைத்தியம்னு நினைப்பாங்க மற்றவங்க. அந்த அளவுக்கு அது யார் மற்றவங்கன்னாக்க உங்கள்கிட்ட க்ளோஸாக இருக்கிறவங்க, என்ன லூஸாக இருப்பாப்புல இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மற்றவங்கெல்லாம் தன்னை நல்லவன் சிறந்தவன் சொல்லுறதுக்காக பிஹேவ் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அது கவனம் வேண்டும். சுக்கிரன்னாக்காலே அது களத்திரக்காரகன், எதிர்பாலினரை குறுக்கக்கூடிய கோள். அதனால் குறிப்பாக லைஃப் பார்ட்னர் அவங்கள்ட்ட இந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் ஒரு நல்ல உறவோடு இருந்தால் நல்லா திருப்தியாக லாபமாக பெரிய அளவுக்கு மரியாதையோடலாம் இருக்க முடியும். அதை செய்ய மாட்டீங்க. ஏதாவது ஒன்று நடக்க ஒன்று பண்ணிட்டு டோட்டலாக அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல, மற்றவங்கள்ட்டனா எப்படி வழியிறாரு, எப்படி நல்ல பேர் எடுக்கிறாரு, நம்மளை ஒரு கிஞ்சித்தும் ஒரு சாதாரண ஒரு சின்ன மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்கல்ல. இப்போ ஆறாம் இடம் வலுக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா பாவிகள் இருக்காங்க. சுக்கிரனும் உங்களுக்கு நல்லது இல்லாதவன் தான் ஆறாம் இடத்ததிபதியாக வரான். அவனும் பாதகாதிபதியாக வரான் புதன். அவன் இருக்கிறது சூப்பர், அது மறையிறது நல்லது தான். நீங்கள் பாட்டுக்கு பெருசாக மற்றவங்க சூழலை கெடுத்துக்காதபடி, பெருசாக பகை விரோதம் வராதபடி செயல்பட்டுட்டு இருந்தீங்கனாலே காரிய வெற்றி வந்துடும். உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி, that is பூர்வ பாக்கியாதிபதியாக வர மாதிரி 6ல் போய் மறைஞ்சாலும் அது பாவக்கோளுங்கிறதால 6ல் இருக்கிறப்ப கொஞ்சம் மற்றவங்க சூழல், பெரியவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் வழியாக சில பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்க வழியாக சில போட்டி பொறாமைகள் இருந்தாலும் உங்களுக்கு அதிரடி வெற்றி உண்டு. அதனால தான் ஆரம்பத்தில் தடுமாற்றமும் பிறகு அதிரடியும் காட்டும் நேரம்ட்ட அதிரடியும் வரும். அதிரடி காட்டுவீங்க, பக்கா பண்ணுவீங்க. ஏன்னா அதுக்கு சூரியனும் காரணம். 6ஆம் இடம் அப்படி வலுக்கிறது காரணம். ஒரு அசாத்திய தைரியத்தை சனி பகவானும் கொடுக்குறார் 3ஆம் இடத்திலிருந்து. அண்டு ராகு கேது, 4ல் உள்ள ராகு 10ல் உள்ள கேதுவும் உங்களை சும்மா இருக்க விட மாட்டார். எதையாவது நம்மளால் முடிஞ்சதை செஞ்சிருவோம், நம்ம லெவலுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சிருவோம், பார்த்துருவோம் அப்படின்னு போராடுவீங்க. அந்த 10ல் இருக்கிற கேதுவும் அவர் ஓரளவு உங்களுக்கு யூகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் போல வேலை செய்கிறவர், நிழல் செவ்வாய். அப்படியே பெருசாக அப்படியே ஓப்பனாக நன்மை போல தெரியாட்டியும் மறைமுகமாக பலவித நன்மைகள். பரவாயில்லடா, அதாவது ஒரு விஷயத்தை செய்யாதாலையும் பல நன்மைகள் கிடைக்கும். ஒரு விஷயத்தை செய்கிறப்ப நேரடியான நன்மைகள், ப்ராஃபிட்டு நல்லது நடக்காட்டி மறைமுகமாக நல்ல லாபங்கள், நன்மைகள் அது கிடைக்கிற மாதிரி அந்த கேதுவும் பண்ணுவார். ஸோ 6ஆம் இடம் அழுக்கிறதால நீங்கள் அதிரடி காட்டும் நேரம் தாங்க. இந்த ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்குது. 31/5 வரைக்கும் புதனும் மற்றவங்க சூழல் வழியாக தொழில் வேலை ரீதியாக கெடுத்துக்காதீங்க, சிக்கலை உருவாக்கிக்காதீங்க. அண்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் ஆரம்பத்தில் கொஞ்சம் சுமாராக இருக்கார். 2/6க்கு அப்புறம் அவரும் ஆட்சியாக வந்துடுறதால சும்மா தெரிக்க விடலாங்க. இந்த தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளவங்களுக்கு ஒரு 2ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஃபுல்லாக ஜூன் வரைக்குமே பிரம்மாண்ட வெற்றிகள், நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். பெரியவங்க ஆதரவு, பெரிய மனிதர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களால பெரிய காரிய சாதனை பண்ணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். தொழில் வேலை ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும்.
ஆச்சரியமாக இருக்கும். என்ன, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாகவும் 4ஆம் இடத்ததிபதியாகவும் வரக்கூடிய அந்த குரு பகவான் 6ல் இருக்கிறதால உங்களுக்கு அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஒரு நிலை தடுமாறுற மாதிரி இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல போய் அவர் மறையிறப்ப ஒன்று சூழல் சரியாக இருந்தால் உடம்பு சரியில்லாமல் போகும். முடியல, என்னமோ பண்ணுது எனக்கு, என்னால் வேலை பார்க்க முடியல, உடம்பை படுத்துது, பிரச்சனையாக இருக்குன்னு அப்படி உங்களுக்கு செயல்பட விடாத உடம்பு படுத்துறது, மனசு படுத்துறதுன்னு வரும். இதே உடம்பு நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குன்னாக்கா சூழல் மற்றவங்க ஒரு பயமுறுத்துகிற மாதிரி என்ன நடக்குமோன்னு ஒரு போட்டி பொறாமைகள், என்ன அவன் இப்படி நம்மளுக்கு எதிர்ப்பாக பிஹேவ் பண்ணுறான், அவன்கிட்ட பேசி மீண்டு ஜெயிக்கிறது கஷ்டம்ல இருக்குது அப்படின்னு ஒரு பயம், அந்த குழப்பம்லாம் வரும். அதனால் ஒரு ஏற்ற இறக்கத்தை சகட யோகம் மாதிரி ஏற்ற இறக்கம் வரும். திடீர்னு ஒரு வாரம் நல்லா இருப்பீங்க, அடுத்த ஒரு வாரம் டல்லாக ஃபீல் பண்ணுவீங்க, இப்படி கொஞ்சம் மாறும். ஏன்னா 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான் மறையிறது, இல்லை அதுவும் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றவர் மறையிறதும், சுகஸ்தானத்திற்கு உரியவன் மறையிறதும் உடம்பையும் அந்த மனசையும் கொஞ்சம் படுத்துறது நடக்கும். சூழலும் உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு சற்று ஏற்ற இறக்கம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அதிரடி காட்டுறது கண்டிப்பாக காட்டுவீங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. என்ன சார் அதிரடி காட்டும் நேரம்னு உற்சாகப்படுத்தி விட்டு திடீர்னு இப்படி லாஸ்ட்டாக இப்படி சொல்கிறீங்க, உடம்பை படுத்துங்கிறீங்க, அப்புறம் சூழல் சரியில்லைங்கிற, அதுவும் இருக்கும். அதோடையே நீங்கள் அதிரடி காட்டுவீங்க. அதுக்கு எப்போ காட்ட முடியும்? நான்கிற தன்மையில் செயல்பட்டீங்கன்னா தான் பிரச்சனை. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானத்தை பண்ணிக்கணும். அப்போ தான் சமநிலையில் பிகவ் பண்ணுவோம். எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை, கடவுள் தான் வழி நடத்துகிறார் அப்படின்னு பண்ணுறப்ப அதிரடி நடக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, ஏதோ ஒரு நியமங்களை கடைபிடிக்கிறவங்க ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்போ தான் ஒரு மனசு சமநிலையில் வரும். நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் கெப்பாசிட்டிக்கு செய்கிறேன் அப்படின்னா அது லிமிட்டட் சக்ஸஸ் தான் கிடைக்கும். அது இல்லாமல் அவன் மேலே பாரத்தை போட்டு பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் அமைதியாக அப்படியே மூச்சை கவனிக்கிறது, உடம்பை கவனிக்கிறது, இல்லை இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அமைதியாக உங்களை மறக்கிறதுன்னு பண்ணுறப்ப தான் அந்த அதிரடியை பார்க்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.